நிவாரணப் பொருட்களே வேண்டாம் என வேதனையோடு கூறும் கிராமத்தினர். இருந்த மண் வீடுகளையும் இழந்து தவிக்கும் மக்களுக்கு இருள் விலகுமா? தென் மாவட்ட மழை வெள்ளத்தால் பெரிதும் பாதிக்கப்பட்ட தூத்துக்குடி மாவட்டம் ஸ்ரீவைகுண்டம் தாலுகாவில் உள்ளது பொட்டல் எனும் கிராமம். மிக பழமை வாய்ந்த இந்த கிராமத்தில் சுமார் நூறுக்கும் மேற்பட்ட குடும்பங்கள் மண் வீடுகளில் வசித்து வந்துள்ளனர். விவசாயம் மற்றும் கால்நடை வளர்ப்பை வாழ்வாதாரமாக கொண்டிருந்த இந்த கிராமத்தை கடந்த வாரம் ஏற்பட்ட வெள்ளம் புரட்டி போட்டுள்ளது. இதனால் அப்பகுதியில் உள்ள வாய்க்கால் நிரம்பி தண்ணீர் ஊருக்குள் புகுந்துள்ளது. இதில் மேலும் சோகம் என்னவென்றால், இந்த வெள்ளத்தின் வேகத்தை தாக்குப்பிடிக்க முடியாத அறுபதற்கும் மேற்பட்ட மண் வீடுகள் முற்றிலும் இடிந்து சேதமடைந்துள்ளது.
வந்து நான் பேசுகிறேன். எங்களுக்கு வீடு வேணும். இருக்க வீடு கிடையாது. சாப்பாடாக சௌகரியமாக ஒன்றும் இல்லை. நாங்கள் அனாதையாக குத்த வச்சுக்கிட்டு இருக்கோம். எங்கள் வீட்டு ஆள் நோயாளி. எங்கள் வீட்டு ஆள் பள்ளிக்கூடத்தில் இன்னும் பாருங்க, சாப்பாடு கூட வழி இல்லாமல் உட்காந்துருக்கோம்.
என்னாச்சும்மா வீடு என்னாச்சு? வீட்டில் உள்ள பொருட்கள்லாம் எப்படி இருக்குமா?
நாங்கள் வீட்டில் உள்ள பொருளெல்லாம் தண்ணியில் வீட்டு ஒன்றும் கிடையாது. உடு துணி கூட எடுக்க முடியலை எங்களுக்கு. இல்லை, இன்ன வரைக்கும் யாருமே வரலை, வந்து பார்க்கல. நாங்கள் இருக்கோம். ஆனால் ஓட்டுக்கு வந்து கையெடுத்து கும்பிடுதாங்க. நாங்களும் ஓட்டு போடுறோம். இன்னத்தனத்துக்கு எங்களுக்கு உணவும் கிடையாது.
உங்கள் தொழில் என்ன தொழில் பண்ணுறீங்க?
ஒன்றும் ஒன்றுமே பண்ண முடியாது, நட முடியாது, நாற்று விட முடியாது, ஒன்றும் செய்ய முடியாது. வீட்டில் தான் இருப்பேன். என் பையன் தான் பையன் இருக்கும், உழைச்சி கொண்டு போய் சாப்பாடு தருவாங்க. எங்களுக்கு உடுக்க துணி வழியாக ஒன்றும் கிடையாது. இன்னத்தனத்துக்கு சாப்பாடே ஒன்றும் கிடையாது.
இதனால் வீடுகளை இழந்த மக்கள் ஆறு நாட்களாக உணவு, குடிநீர், ஆடைகள் போன்ற எந்த நிவாரணமும் கிடைக்காமல் பள்ளி கட்டிடம் ஒன்றில் தஞ்சம் புகுந்துள்ளனர். இப்போது வரை எந்த அதிகாரிகளோ கட்சியினரோ கூட தங்களை பார்க்க வரவில்லை என்ற கிராம மக்களின் ஏக்கம் கலந்த ஆத்திரம் நம்மை கண்கலங்கச் செய்கிறது.
ஒரு மக்கள் காட்டும் ஒரு எல்லா மக்களும் வெள்ளத்தில் மிதக்காங்க, பெண் மாடியில் இருக்காங்க, பள்ளிக்கூடத்தில் ஸ்கூலில் இருக்காங்க. பாதிக்கப்பட்ட மக்களுக்கு எல்லாருக்குமே நீங்கள் யாரும் வந்து கவனிக்கவில்லை. அரசியல்வாதி ஒருத்தர் வந்து எங்களுக்கு ஒன்றுமே தொகை செய்யவில்லை. பாதிக்கப்பட்ட மக்களுக்கு வீடு கட்டி கொடுங்கள். மூணு பஞ்சாயத்துன்னு தான் பேர். மூணு பஞ்சாயத்துக்குன்னு ஒரு பஞ்சாயத்தில் இருந்து ஒன்றும் சலுகை வரவில்லை. வர முடியும். எந்த அரசியல்வாதி வந்து பார்க்காங்களா? ஓட்டுக்கு மட்டும் எல்லா அரசியல்வாதி வராங்க, பா பார்க்க வராங்க. அப்போ மட்டும் அம்மா அம்மான்னு கூப்பிடுதாங்க. இப்போ எங்கள் ஊர் பஞ்சாயத்தில் வெள்ளத்தில் மிதக்கும் போது ஒரு நான் ஒருத்தருமே வரவில்லையே, எங்களுக்கு பார்க்க வரவில்லையே.
இப்படி மழை வெள்ளத்தால் வெளி உலகத்துடனான தொடர்பு துண்டிக்கப்பட்டுள்ள பொட்டல் கிராமத்தினர் மீண்டும் எப்போது இயல்பு நிலைக்கு திரும்புவர் என்ற கேள்விக்கு விரைவில் உரிய பதில் கிடைக்கும் என்ற நம்பிக்கையில் ETV Bharat செய்திகளுக்காக தூத்துக்குடி செய்தியாளர் மணிகண்டனுடன் அபிராமி.